நார்மலா ஒரு மாலுக்கு நம்ம படம் பார்க்க போறோம் அப்படின்னா அங்க மூவி டிக்கெட்காக ஸ்பெண்ட் பண்ற அந்த மணி வேல்யூவை காட்டிலுமே பார்க்கிங்க்கு ஸ்பெண்ட் பண்ற அந்த மணியோடைய வேல்யூ தான் அதிகமா இருக்கும். இனிமே நீங்க படம் பார்க்க போறீங்க அப்படின்னா பார்க்கிங்க்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அது மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷனை தான் இப்போ நுகர்வோர் ஆணையம் கொடுத்திருக்காங்க. இதை பத்தின டீட்டெயில்ஸை தெளிவா சொல்றேன், வாங்க பார்க்கலாம். சென்னையை சேர்ந்த வி அருண்குமார் அப்படிங்கிறவர் கடந்த ஆண்டு ஏப்ரல் 24ஆம் தேதி அன்னைக்கு VR மாலுக்கு போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 56 நிமிடங்கள் அந்த மால்ல வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. ஸ்பெண்ட் பண்ணி முடிச்சுட்டு வண்டி எடுக்கிறதுக்காக கீழே வந்து பார்க்கிங்க்கு வண்டி எடுக்கும் பொழுது இந்த 1 மணி நேரம் 56 நிமிடங்களுக்கு சேர்த்து கிட்டத்தட்ட 89 ரூபாய் பார்க்கிங் சார்ஜ் இது வந்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இவரு நான் ஏன் பார்க்கிங் சார்ஜ் கொடுக்கணும், உங்களுடைய காம்ப்ளெக்ஸ்ல இருக்கக்கூடிய பார்க்கிங்ல தான் நான் விட்டுருக்கேன், இதுக்கே நான் எக்ஸ்ட்ரா பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு ஒரு ஆர்குமெண்ட்டே அங்கே வந்து கிளாஷ் ஆகுது. அது மட்டும் இல்லாம இங்க வந்து வண்டி விடுறேன் அப்படின்னா அதற்கு வந்து நீங்க தான் பொறுப்பு, இதற்கு என்னால எந்தவித எக்ஸ்ட்ரா சார்ஜுமே வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருக்கிறவர்களும் வந்து எந்த ஒரு சரியான பதில்களுமே அருண்குமார் அவர்களுக்கு கொடுக்காமலே இருந்து வந்திருக்காங்க. இதை தொடர்ந்து தான் அவங்களுடைய தரப்புல இருந்து எந்த ஒரு சரியான பதிலும் வரல அப்படிங்கிறதுக்காக அருண்குமார் அவர்கள் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் அடிப்படையில போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கிறாரு. சட்டத்தின் அடிப்படையில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 2019 படி மால்ல பார்க்கிங் கட்டணம் செலுத்தப்படுவது அப்படிங்கிறது ஒரு தண்டனைக்குரிய குற்றமாகத்தான் பார்க்கப்படுது. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், கேஸ் போட்டார்ல அருண்குமார், அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்க போனா கேஸ் போட்ட அருண்குமாருடைய மன உளைச்சலுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு 10,000 ரூபாய் இழப்பீடும், இந்த கேஸ் செலவுக்கு அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு தனியாக 2,000 ரூபாய் இழப்பீடும் சேர்த்து மொத்தமா 12,000 ரூபாய் இழப்பீடு அந்த மாலினுடைய தரப்புல இருந்து அருண்குமாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நுகர்வோர் ஆணையம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க.